ஞான ஆனந்த தேவம் தெய்வம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் கே செய்யும் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வருகின்றதை பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்துவோம் ஏன்னால் தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கர பகவான் சிம்மத்திலும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலும் மீனத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்த சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம் அதாவது கடக ராசி தன்னுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பித்து துலா ராசி நாலாம் இடத்தில் அதாவது தன்னுடைய ராசிக்கு நாலாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இதனால் பார்த்த இல்லையானால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஒரு ஒரு ராசிக்காகவும் பார்க்கலாம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் ஏழாம் தேதி எண்ணிக்கை ஆடிப்பூரம் திரு ஆடிப்பூரத்து ஜெகத் உதித்தாழ்வாழியின்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த நில தினம் இந்த ஆடிப்பூரம் நாச்சியார் திருமொழி திருப்பாவை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வைணவ சம்பிரதாயத்துக்கு பெரிய விஷயமாக கொடுத்துருக்கக்கூடியவர் அதாவது ஆழ்வார்களிலே ஒரு பெண் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வழிபாட்டு வழிபாட்டுக்கு உகந்த ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர் அதனால் ஆண்டாளுடைய பிறந்த நாள் பெரிய ஏற்றமான விஷயம் ஸ்ரீவல்லிபுத்தூரில் ரொம்பவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும் அதற்கு அடுத்த நாள் எட்டாம் தேதி பார்த்த இல்லையானால் தபசு கோமதி அம்மன் சங்கரநாராயணன் திருக்கோவில் சங்கரன் கோவில் அது ஒரே ஏற்றம் அதாவது ஊசி முனையில் தவம் பண்ணி சங்கரனையும் நாராயணையும் ஒரு சேர பார்க்கணுன்றதுனால பார்த்து கோமதி அம்மனாக வந்து சிவனை திருமணம் செய்து கொண்டக்கூடிய ஒரு விஷயம் ஆடித்தபசு அப்படின்றது ரொம்பவும் விசேஷம் அதாவது ஒரு பத்து நாளாக வந்து கொண்டாட்டம் நடக்கும் இந்த ஆடித்தபஸில் வந்து ஒரு நூற்றி எட்டு பிரதட்சிணம் பண்ணுவாங்க அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதாவது கஷ்டங்கள் நீங்கக்கூடியது இந்த நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணுறது மூலியமாக கஷ்டங்கள் நீங்கிறது அது தவிர பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையான சஷ்டி விரதம் அது வந்து பத்தாம் தேதி எண்ணிக்கி வருது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் குழந்தைப் பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் முருகனுக்கு ஏற்றது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரம் வந்து பத்தாம் தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்ணிக்கி வருது நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது பொதுவாகவே முருகனுக்கு வேண்டிண்டு சஷ்டி விரதம் இருப்பாங்க எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாகவும் அதாவது வெல்றதுக்காகவும் அதை தவிர எல் எந்த ஒரு கஷ்டங்களையும் விட்டு வெ வெளியில் போவதற்காகவும் குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது இது வந்து ஒரு வருஷ காலம் அதாவது ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஐம்பத்தி எட்டு வாரம் அந்த மாதிரியான விசேஷங்கள் இருப்பாங்க சரி இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்த்த இல்லையனால் தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமத்தினால் என்ன அப்படின்னா மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் சந்திராஷ்டம காலத்தில் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வலி பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நெல் இல்லைன்னா பச்சரிசியை வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பேர் உங்களுடைய தாய் தகப்பனார் பேர் அனுப்பிச்சிங்களேன்னால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய நட்சத்திர சந்தி பாதசந்தி லக்ன சந்தி இது எது இருந்ததுனாலும் பார்த்து அதன் மூலியமாக உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த இப்போ இருக்கக்கூடிய பிரகாரம் உங்களுக்கு என்ன ஏற்றமான காலங்கள் வரப்போகிறது அப்படின்றதையும் உங்களுடைய பிரச்சனைக்கு என்ன விடிவு காலம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன் ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வாழலாம் பாதி பேரில் பார்த்த சில பேருக்கு நட்சத்திரம் என்னென்னே தெரியாது எந்த ராசியில் இருக்கான்னே தெரியாது அதாவது துலா ராசின்னு இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இருக்குன்னு இருப்பாள் ஆனால் அவளை பார்த்த இல்லையானால் ரிச்சிகை ராசியில் இருப்பாள் என்ன சந்தியில் வந்திருக்கும் அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது அதனால் முதல்ல இதை பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசி என்னன்றது கரெக்டாக தெரியும் ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரலாம் அவளுடைய ராசி என்னென்னே தெரில என்ன லக்னம்னே தெரில இந்த நட்சத்திரமா அந்த நட்சத்திரமான்டே இருக்கா இதனால் பார்த்தா இப்போ வந்து கன்னியா ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாள் பார்த்தா துலா ராசியாக இருக்கும் சித்ரா நட்சத்திரத்தில் அந்த மாதிரி மாற்றி மாற்றி அவள் பண்ணிகிட்டு இருப்பாள் அதே மாதிரி பொருத்தும் பார்த்து கல்யாணமாய் பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்ருக்கும் எதனால் பண்ணான்றதே தெரியாமல் இருக்கும் அதனால் உங்களுடைய முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி இருக்கா அதே தவிர லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கப்பறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்தி யூடிஆர் நம்பரை ஷேர் பண்ணுங்க அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை பற்றி விரிவாக பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் சனி பகவான் வக்கரகதியிலிருக்கர் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சன் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக உடல்நிலையில் சற்று இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அதாவது வக்கரகதியில் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் புதிய அதாவது வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஆறாம் இடத்துல வந்து புதனும் சூரியனும் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு தடை இருக்காது உங்களுக்கு வந்து பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் பேச்சில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா தவறான பேச்சுக்களோ இல்லை தடிப்பான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சப்தமாதிபதியும் ஏழுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சற்று ஈகோ கிளாஷ் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய உடல்நிலையில் பிரச்சனையை கொடுப்பார் இருந்தாலும் இந்த வாரம் உடல்நிலை சற்று ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த அதிக வேதம் வேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆரம்பிக்கிறார் அஞ்சாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் இருக்க அவரே வந்து ஆறாம் அதிபதி அப்படின்றதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் உண்டு அரசு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இன் உண்டு இந்த கும்பராசிக்காரர்கள் என்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு ச அதாவது சனி பகவான் ஏழரை சேனி நடக்கிறது ஜென்மசனி நடக்கிறதுனால குடும்பத்தை விட்டு வெளியில் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்துல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போறார் சந்திர பகவான் ஏழாம் இடத்துல போகும்போது பரிவர்த்தனை யோகம் அதாவது எட்டாம் தே அஞ்சாந்தேதி மாலை நாலரை மணியிலிருந்து எட்டாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலம் இந்த காலத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்க பரிவர்த்தனை யோகத்தில் சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் ஆகிறதுனால ஆறு ஏழு பரிவர்த்தனை ஆறுது இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர்பாலினத்தவருக்குன்னு கொஞ்சம் கடன் வந்து நீங்கள் படக்கூடிய கடன் கடன் வாங்கி எதிர்பா பாலினத்திற்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்து இல்லையான்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போல சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழி பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அதாவது எட்டாம் தேதி கார்த்தாலேருந்து பத்தாம் தேதி மாலை ஒரு மூன்று மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற காசிப்ஸ் தேவையில்லை யாருக்கும் வந்து இது போடாதீங்க தேவையற்ற விஷயங்கள் போடாதீங்க அதாவது கமெண்ட்ஸ் போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது அதை தவிர வந்து யாரை நம்பியும் கையெழுத்து போடாதீங்க யாராவது அர்ஜென்ட்டுக்கு பணம் வேணும்னு கேட்குறா அதனால் யார்கிட்ட இருந்தால் வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல என்ட்ராகாதீங்க முடிஞ்ச வரலும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது பார்த்த இல்லையானால் வளர்விலை சந்திரனாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்து பார்க்கும்பொழுது தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் சீரான ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போகக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரும் என நாலாம் இடத்தில் குரு பகவான் இருந்து ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த கும்பராசிக்காரர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெச்ஆரில் இருக்கிறவங்க அதை தவிர துப்புரவு தொ தொழிலாளர்களை மேய்ப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம் மைனிங்கு அதை தவிர வந்து க கல் கிரானைட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்கோ குங்கும அர்ச்சனை ஒன்று பண்ணுங்க கையில் வந்து கருப்பு கலர் துணி ஒன்று வச்சுக்கோங்க அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்